11th ethics புக்கில் உள்ள சிந்து சமவெளி நாகரிகம் Part -2 பார்க்கலாம். 21வது கொஷின், தமிழ்நாட்டை திராவிட தேசம் எனவும் மன்னர்களை திராவிட ராஜாக்கள் எனவும் எந்த நூலில் கங்காதேவி குறிப்பிட்டுள்ளார்? மதுரா விஜயம். மதுரா விஜயம் என்ற நூலை எழுதியவர் கங்காதேவி. பழங்காலம் தொட்டே தமிழை பிற மொழியினர் எவ்வாறு குறிப்பிட்டு வந்தனர்? திரமிள, திராவிட, திராவிடா. சிந்து சமவெளி நாகரிகம் நகர நாகரிகம் என உறுதி செய்தவர் சர் மார்டிமர் வீலர். சிந்து சமவெளி நாகரிகம் நகர நாகரிகம் என உறுதி செய்தவர் சர் மார்டிமர் வீலர். சிந்து சமவெளி நாகரிகம் எந்த நாகரிகத்துக்கு முன் வளர்ச்சி அடைந்த நாகரிகம்? ஆரிய நாகரிகம். இந்திய தொல்லியல் ஆய்வு நிறுவனத்தால் அகழாய்வு செய்யப்பட்டு வரும் சங்ககால வசிப்பிடம் கீழடி. கீழடி அமைவிடம் தமிழ்நாடு மதுரைக்கு தென்கிழக்கில் 12 கிலோமீட்டர். மதுரையிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது கீழடி. இது சிவகங்கை மாவட்டத்தில் உள்ளது. தமிழ்நாட்டின் முதல் பெரிய அகழாய்வு ஆதிச்சநல்லூர். சிந்துவெளியில் மைய அரசு இருந்ததற்கான சான்றுகள் கிடைத்த இடம் மொகஞ்சதாரோ. சிந்துவெளியில் மைய அரசு இருந்ததற்கான சான்றுகள் கிடைத்த இடம் மொகஞ்சதாரோ. பெரிய தெருக்களின் அகலம் 33 அடி. சிறிய தெருக்களின் அடி 9 to 12 அடி. பெரிய தெருக்கள் 33 அடி, சிறிய தெருக்கள் 9 முதல் 12 அடி. ஹரப்பாவிலும் மொகஞ்சதாரோவிலும் ஊருக்கு புறத்தை அமைக்கப்பட்ட இருந்தவை கோட்டை கொத்தளங்கள். ஹரப்பாவிலும் மொகஞ்சதாரோவிலும் ஊருக்கு புறத்தே அமைக்கப்பட்டிருந்தவை கோட்டை மற்றும் கொத்தளங்கள். மேற்கு திசையில் மேடான நிலத்தில் கோட்டை இருந்தது. கிழக்கே குடியிருப்புகள் இருந்தன. மேற்கே இருந்தது மேடான இடத்தில் கோட்டைகள். மேற்கே மேடு கோட்டை, கிழக்கே குடியிருப்புகள், கொஞ்சம் தாழ்வான பகுதி. கட்டடங்கள் கட்ட பயன்பட்டவை சுட்ட செங்கற்கள். ஓகே, அடுத்த வீடியோ பார்ப்போம். நன்றி.